ஏங்க தகுதியை வளர்த்துக்கொள்ளுங்க. என்னங்க சொல்கிறீங்க? சொல்கிறேன். ஒரு குட்டி கதை சொல்கிறேன் பாருங்க. ஒரு ஊரில் ஒரு கண்ணு தெரியாத ஒரு துறவி உட்கார்ந்துருக்காரு. அந்த வழியாக ஒருத்தன் வர்றான். வந்துட்டு, யோ கிழவா, இந்த பக்கம் ஒருத்தன் போனானா பாத்தியான்னு. அதுக்கு அந்த துறவி சொன்னார், எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டார். அடுத்து ஒருத்தன் வர்றான். வந்துட்டு, யோ இந்த பக்கம் ஒருத்தன் போனானா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, நான் பார்க்கல அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து ஒருத்தர் வர்றாரு. துறவி பெருமானே, இந்த பக்கம் ஒருத்தர் போனாரா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த துறவி சொன்னார், ராஜாவே நீர் வாழ்க. முதல்ல ஒரு படை வீரன் வந்தான், அவனும் இதே கேள்வியைத்தான் கேட்டான், போயிட்டான். அடுத்து ஒரு மந்திரி வந்தார், அவரும் இதைத்தான் கேட்டார், போயிட்டார். ஆனால் இப்போ ராஜாவே நீங்கள் வந்திருக்கீங்க, நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் அதை தான் பதில் சொல்கிறேன். சரி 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 சரிங்க இப்போ துறவி பெருமானே, நான் இப்போ என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கு தான் பார்வை இல்லையே, எப்படி நான் தான் ராஜான்னு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு அந்த ராஜா கேட்குறாரு. அதற்கு அந்த துறவி சொன்னார், ராஜா, ஒருத்தர் எவ்வளோ தகுதியுடையவர்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்கு கண்ணு தெரியணுங்கிறது அவசியம் இல்லை. அவங்க பேசுகிற பேச்சை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். முதல்ல வந்த நபர் மரியாதை இல்லாமல் பேசினார், அதனால் அவர் வீரனாக தான் இருக்கணும். ரெண்டாவது வந்த நபர் கொஞ்சம் அதிகாரமாக பேசினார், அப்போ அவர் ஏதோ ஒரு பதவியில் இருக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஆனால் பணிவாக பேசுகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த நாட்டை ஆளுகிற ராஜாவாகத்தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு எனக்கு தெரியும் ராஜா அப்படின்னு சொன்னாராம். ஆமாங்க, வேத வார்த்தை சொல்லுகிறது, இனிய நாவு எலும்பையும் நொறுக்கும். ஆமாங்க, இனிமையான வார்த்தைகளை நீங்கள் பேசும் பொழுது எப்பேற்பட்ட காரியத்தையும் நீங்கள் சாதிச்சிடலாங்க. ஆமாங்க, நிறைய பேர் இந்த செய்தியை கேட்கும்போது நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நிறைய நாங்கள் சத்தியத்தை கேட்குறோங்க, ஆனால் உங்ககிட்டேருந்து வர்ற இந்த வார்த்தையை கேட்கும்போது எனக்குள்ளே ஏதோ ஒன்று பண்ணுதுங்க, ஏதோ ஒன்று பண்ணுது, இன்னும் கேட்கணும்னு ஆர்வமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. காரணம் என்ன தெரியுமா? இனிய நாவு எலும்பையும் நொறுக்கும். நம்ம எப்பொழுதும் இனிமையாக பேச கற்றுக்கொள்ளணும். அதுதான் நம்முடைய தகுதி வளர்த்து கொள்வதற்கு சரியான வழி. சரிங்களா? உங்கள் தகுதியை வளர்த்து கொள்ளுங்க, இனிமையாக பேசுங்க. God bless you all my dear. God bless you.